நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடு வழக்கில் முக்கிய குற்றவாளியான ராகேஷ் ரஞ்சன் என்பவரை சிபிஐ அதிகாரிகள் பாட்னாவில் கைது செய்திருக்கிறார்கள். இந்த முறைகேடு தொடர்பாக இதுவரை பனிரெண்டு பேரை சிபிஐ கைது செய்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடு வழக்கில் முக்கிய குற்றவாளியான ராகேஷ் ரஞ்சனை பாட்னாவில் வைத்து சிபிஐ கைது செய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது நீட் கேள்வித்தாளை மாணவர்களுக்கு விற்பனை செய்ததாக இதுவரை தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான ராகேஷ் ரஞ்சன் என்பவரைத்தான் இன்று சிபிஐ கைது செய்திருக்கிறது. ஏற்கனவே இந்த நபர் மீது பீகார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தார்கள். பீகார் போலீசார் நடத்திய விசாரணையின் தொடர் விசாரணை தான் தற்போது சிபிஐ நடத்தி வருகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாகவே இந்த ராகேஷ் ரஞ்சனை பீகார் மாநிலத்திலும் அண்டை மாநிலங்களிலும் தேடி வந்தது. இதற்கிடையே தான் இன்று பாட்னாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ராகேஷ் ரஞ்சன் என்பவர்தான் மாணவர்களுக்கு நீட் கேள்வித்தாளை விற்பனை செய்ததாக சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே பனிரெண்டு பேரை சிபிஐ கைது செய்துள்ள நிலையில் தற்போது முக்கிய குற்றவாளியான ராகேஷ் ரஞ்சனையும் சிபிஐ அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.